உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆலயம் பக்தி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்களுடன் நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம என்னென்ன ராசிகளுக்கு என்னென்னமான பலன்கள் இருக்க போகுதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாருக்கு சாதகம், யார் யாருக்கு பாதகங்கள் இருக்க போகுது, பன்னிரெண்டு ராசிக்கும் ஆரோக்கியம், தொழில், நிதிநிலை, குடும்ப வாழ்வு, காதல், திருமணம், ஆன்மீக பயணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறோம். யாருக்கு வளர்ச்சி, யாருக்கு தளர்ச்சி, யாருக்கு துவக்கம், யாருக்கு முடிவு, யாருக்கு சோதனைகள், யாருக்கு சாதனைகள், யாருக்கு வெற்றி படிக்கட்டை ஏறுவாங்க, யாரு தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க, யாருக்கு விரைவில் திருமணம் நடக்கும், யாருக்கு காதல் கைகூடும், யாருக்கு புத்திர பாக்கியங்கள்லாம் அமைய போகுதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேலையிலே போயிட்டுருக்கோம், daily nine to five job பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாமா, ஒரு ஏர்டர்பிரனர்ஸாக ஆகலாமான்றதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, அந்த தொழில் முனைவோராக நம்ம இருப்போமா, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, வியாபாரம் அபிவிருத்தி ஆகுமா, நம்முடைய பிரான்ச்சை வேறு இடத்துல கொண்டு போகலாமா அப்படின்ட்டு யோசிக்கிற வியாபாரிகளுக்கும், நிலம், லேண்ட், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம நிலத்தை வாங்கி போட்டு விற்காத இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விற்குமா அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு முதலாளிகளுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பங்குச்சந்தையில் போட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் எதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெரிய லாபங்கள் தரலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்மளுக்கு நிறைய லாபங்கள் வருமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் நடக்க போகுதா, நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உடம்பு ரொம்ப படுத்துடுச்சு, ஹாஸ்பிட்டல், மருந்து செலவு, தூங்கி எழுந்து தூ தூங்க போனால் மருந்து மாத்திரையோடு இருந்த நம்முடைய வாழ்க்கை இப்போது எந்த விதமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்மளுக்கு ஆரோக்கியம் இருக்குமா, சேமிச்சு பணம் எல்லாமே கரைஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக நம்ம சேமிக்கணும் அப்படின்ட்டு யார் யார் ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு சேமிப்புகள் கைகூடுமா? கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஷ்டம சனி, ஏழரை சனி, பாத சனி, எல்லா விதமான சனி பகவான் வந்து நமக்கு ரொம்ப கடன் தொல்லையை கொடுத்தார். அந்த கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா கடன் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவோமா? நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய பொன்னான காலமாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னி லக்னத்தில் பிறக்குது. கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன். அந்த புத பகவான் நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த தனுசு வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீடான குருவனுடைய வீடு, அது புதனினுடைய வீடு, அதாவது மிதுன வீட்டில் உக்காந்துட்டு இருக்கார். குருவை புதன் பார்க்க, புதனை குரு பார்க்க கோடி நன்மைகள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, நான்காம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த நான்கு கிரகங்களும் குரு பகவானை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். எல்லாருக்கும் பல நன்மைகள் நிச்சயமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுகள் நிச்சயமா வாரி வழங்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த சேனல்ல பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ். மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். ஆத்மகாரகன், பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆத்ம பலம் கொண்ட நவ கிரகங்களின் ராஜா என்று போற்றப்படும் சூரியனை ஆட்சி வீடாக கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கிறது என்று நாம் பார்க்க போகிறோம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானம் ஆகிய பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பகவான் உச்சமாக இருப்பதால் சேமிப்புகள் கட்டுக்கு அடங்காமல் குறையும், வீண் விரயங்கள் ஏற்படும். ஜென்மத்தில் இருக்கும் கேது பகவானால் மன நிம்மதி இல்லாமல் இனம் புரியாத கவலைகள் உண்டாகும். எதிலும் முடிவு எடுப்பதற்கு சற்று தயங்குவீர்கள். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படும். மேலும் அஷ்டம சனியின் பிடியில் இருக்கும் நீங்கள் பன்முனை தாக்குதல்களை சந்திக்க நேரிடும். சனி பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால் யாரிடமும் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். மேலும் உங்கள் குடும்ப விஷயங்களை அயலாரிடம், அந்நிய நபரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்கள் கீழ் பணிபுரியும் வேலையாட்களிடம் எந்த விதமான ரகசியம், முக்கியமாக உங்கள் குடும்ப ரகசியங்களை அவர்களிடம் கூறாமல் இருப்பதை தவிர்க்க வேண்டும். அதை அவர்கள் தயாரா தவறாக பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் குடும்ப ஒற்றுமை, சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாகனங்களால் பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் அலைச்சல்களும் சற்று அதிகமாக இருக்கும். பயணங்களினால் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதனால் போட்டி பொறாமைகள் அனைத்தும் குறையும். ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் சனி பகவானை பார்ப்பதனால் அஷ்டம சனியின் பாதிப்புகள் குறையும். உடல்நிலை சற்று சீராகும். நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் உங்கள் உடல் நிலையில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். வேலை வேலை பார்ப்பவர்கள் கவனம் தேவை. பெண்களிடத்தில் சிக்கல் உண்டு. உத்தியோகத்தில் பெண்களிடம் சற்று கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். தொழில் மற்றும் லாபம் போட்டிகள் அதிகமாகும். கூட்டு தொழில் பிரச்சனைகள் ஏற்படும். கல்வி மாணவ மாணவியர்கள் இந்த காலங்களில் சற்று கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் தினமும் காலை சூரிய நமஸ்காரங்களை சூரிய நமஸ்காரம் செய்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பார்த்தசாரதி கோயிலில் இருக்கக்கூடிய தெல்லிய சிங்கரை வழிபடுவது, மேலும் சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு சென்று அந்த மலையை வலம் வருவது மிகவும் விசேஷத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அறுபது சதவிகிதம் சுப பலன்களையே கொடுக்கும். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாய்ப்பு.